அழகாக இருக்குன்னு பாருங்க. ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வணக்கம் எல்லாருக்கும். இது வந்து Angu with Sam. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து யாழ்ப்பாணம் nallurkanthasuwamikovil மகோற்சவம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. அந்த மகோற்சவத்தில் வந்து அந்த பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மணிக்கடைகள் இருக்குது. அந்த அந்த சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டு சாமான் சரி, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அந்த விஷயம் எல்லாம் வந்து விற்பாங்க. அந்த கடையில் வந்து என்னென்ன விஷயம் இருக்குது, அங்கே கடையில் வந்து என்னென்ன பொருட்கள் எல்லாம் இருக்குது, அந்த விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேக் கடைகள், பெண்களுக்கு தேவையான பேக்குகள், அதே மாதிரி வந்து இங்கால வந்து பனை உற்பத்தி பொருட்கள், பனை உற்பத்தி பொருட்கள் எல்லாம் வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து உடுப்புகள், வந்து பாரம்பரிய பனை உற்பத்தி பொருட்கள் எல்லாம் இருக்குது. இங்கால வந்து பார்த்திங்கன்னா வந்து சின்ன பிள்ளைங்க விளையாட்டு சாமான் கடையெல்லாம் இருக்குது. அதே மாதிரி வந்து இங்கால வந்து காவடி ஐஸ்கிரீம், என்ன காவடி கற்பூரம் ஐஸ்கிரீமில் காவடி கற்பூரம் வந்து விற்கப்படுது. இங்கால வந்து ஐஸ்கிரீம் கடை இருக்குது. அதே மாதிரி வந்து இங்கால வந்து பார்த்தோம்னா வந்து சக்தி எஃப்எம்ன்ற சக்தி எஃப்எம் சக்தி டிவின்ற ஒரு கலையரங்கம் வந்து இருக்குங்க. எப்படி ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்க. ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஓப்பனிங் இதில் வந்து அடிச்சிருக்காங்க. பார்க்க வந்து ஒரு நல்லா இருக்குது. அதே நேரம் வந்து எவ்வளோ மக்கள் வந்து உள்ளுக்கு வந்து குவிஞ்சு நிற்கிறாங்கன்னு பாருங்க. இந்த முன் முகப்பை பார்க்கவே வந்து ஒரு நல்லா இருக்கு. ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு அரண்மனை அல்ல ஒரு ஆலயத்தின் முன்பக்க வாசலில் வந்து ஓப்பனிங் வந்து செய்கிற மாதிரி வந்து செய்கிறாங்க. பார்க்கவே வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது. அதே மாதிரி எவ்வளோ பிரம்மாண்டமாக அழகாகவும் இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கால வந்து பார்த்தீங்கன்னா இங்கால வந்து போக போகிறோம். இங்கால வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சின்ன பிள்ளைகளுக்கான குட்டி குட்டி பேக் ஐட்டம், அதே மாதிரி வந்து இங்கால பெண்களுக்கு தேவையான தோடுகள் எல்லாமே வந்து நீங்கள் இங்கே வந்து வந்தீங்கன்னா வந்து மலிவாக வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ரெண்டு
இங்கால செருப்புகள் எல்லாமே இருக்குது.
ரெண்டு பேரும் சுத்துங்க. டிக்கெட்டை கூட கொடுத்து ரெண்டு பேரும் சுத்துங்க. அஞ்சு எடுக்கிற எல்லாரும் சுத்தலாம். 5 டிக்கெட் 250 ரூபா.
இங்கால வந்து மிக்சர் கடைகள் இருக்குது. எல்லா வகையான மிக்சர் கடைகள் இருக்குது. அதே மாதிரி வந்து நல்லூர் என்றாலே வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஞாபகம் வர விஷயம் வந்து ரியோ ஐஸ்கிரீம். ஆனால் வந்து இப்போ வந்து ரியோ ஐஸ்கிரீமுக்கு போகலாமான்னு கேட்டிங்கன்னா வந்து சந்தேகத்துக்குரிய விஷயம் தான். ஏன்னா வந்து அவ்வளோத்துக்கு வந்து க்ரௌட் நிற்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து தெரியும் எவ்வளோத்துக்கு வந்து இதுலேயே வந்து இவ்வளோத்துக்கு லைனில் நிற்கிறாங்களேன்ட்டு ரியோ ஐஸ்கிரீமுக்காக வந்து. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்களோட திலீபண்ணாண்ட நினைவு இது இருக்குது. அதுலேயும் வந்து இந்த வந்து கொடியெல்லாம் அடித்து திலீபண்ணான் நினைவு நினைவாலயம் அண்டு இதெல்லாம் வந்து போர்டெல்லாம் போடப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த நேருக்கு வந்து கச்சான் கடைகள் இருக்குது. ஆனால் வந்து உண்மையில் வந்து பார்த்தோம்னா வந்து சன்னதி கோயிலோட ஒப்படைக்க வந்து இங்கே வந்து அந்த மணிக்கடைன்னு சொல்லுவோம், மணிக்கடை வந்து பயங்கர குறைவாக தான் இருக்குது. வந்து கடையில் வாரது வந்து குறைவு. ஏன்னா வந்து இங்கே வந்து இடப்பற்றாக்குறை அந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கிற வகையில் வந்து வார மணிக்கடையில் வந்து குறைவாக தான் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இதில் கடையில் வந்து எது எடுத்தாலும் வந்து 250 ரூபா. வந்து வாதம் பண்ணுவாங்க சீக்கிரம் போக போகிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கேருந்து வந்து நாங்கள் நடந்து வந்திருக்கோம். அந்த நல்லூர் பின் வீதியிலேருந்து, பின் வீதி மீன்ஸ் அந்த சிவன் கோயிலுக்கு முன்னுக்கு இருக்கிற அந்த பாதையால் வந்து நடந்து வந்து திலீபன் ஆண்ட நினைவாலயமெல்லாம் தாண்டி வந்து இப்போ வந்து இந்த சிவன் கோயிலுக்கு பின் வீதி பின்பக்கம் இல்லை நல்லூர் சிவன் கோயில் பின்பக்கத்தில் நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து சிறுவர்களுக்கான விளையாட்டு சாமான்கள், அந்த பிபிஆர் இருக்கட்டும், கார்கள், பேட்டுகள், பவுல்கள் அந்த விஷயங்கள் வந்து கூட இருக்குது. ஆனால் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுக்கே வந்து சன நெரிசல் வந்து அதிகமாகத்தான் இருக்குது. இன்றைக்கு வந்து ஒருமுக திருவிழா, அந்த நல்லூர் வந்து முருகன் வந்து இந்த குதிரையில் வர திருவிழா, அந்த முன்னுக்கு எல்லாம் வந்து பிரசன்ன குருக்கள்லாம் வந்து முன்னுக்கு ரெண்டு ராஜாஜி ராஜ ராஜ மாத்தாண்ட அந்த வசனமெல்லாம் சொல்கிற திருவிழா இன்றைக்கு. அப்போ வந்து இன்றைக்கு நாளைக்கு நாளண்டைக்கெல்லாம் வந்து மக்கள் தொகை வந்து அதிகமாக தான் இருக்கு. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து நாளைக்கு வந்து சப்பரம், நாளண்டைக்கு தேருன்றதால வந்து அதிகமாகத்தான் இருக்குது. அப்போ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் நிற்கவே இல்லாத அளவுக்கு வந்து மக்கள் வந்து அவ்வளோத்துக்கு வந்து போய் கொண்டும் வந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ நான் வந்து மிச்ச கடையிலையும் வந்து பார்க்க போகிறோம், வாங்க போய் பார்ப்போம். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டு சாமான்கள், அந்த டொய்ஸ் ஐட்டம் வந்து இங்கே வந்து இந்த ஒரு நேரில் வந்து அதிகமாக இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து பெண்களுக்கு தேவையான அந்த ஆலிஸ் பேன் மற்ற தோடுகள் அந்த விஷயங்கள் இருக்குது. அங்கெல்லாம் டிஷர்ட் எல்லாமே இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து கண்ணாடி, பாய்ஸுக்கு கேர்ள்ஸுக்கு தேவையான கண்ணாடி எல்லாமே இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஹேர்ட்டின் துணி அந்த விஷயங்கள் இருக்குது.
நாங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் வந்து நல்லூர் சிவன் கோவிலுக்கு பின்னுக்கு நிற்கிறோம். பின்னுக்கு இருக்கிற கடையெல்லாம் இந்த ரோட் வந்து எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து லிங்கம் ஐஸ்கிரீம் கடை, ரியோ ஐஸ்கிரீம் கடை, அந்த நல்லூர் கிளிக்கு ஓரத்தால் வந்து பரத்துறையிலேருந்து வந்து வரைக்கும் வந்து நல்லூர் கிளிக்கு ஓரத்தால் வரைக்கும் இருக்கிற கடை தான். வணக்கம் வணக்கம். பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ மக்கள் தொகை வந்து லிங்கம் ஐஸ்கிரீம் கடை, லிங்கம் ஐஸ்கிரீம் கடைக்கு முன்னுக்கு தான் வந்து இப்போ நடந்து கொண்டு வரோம். எவ்வளோ மக்கள் தொகைன்னு பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து எவ்வளோதுக்கு நெரிசலாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுண்டல் கடையெல்லாம் வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து நாங்களும் வந்து திரும்ப போகிறோம். வேண்டாம் வந்து அங்கே போயிடலாம், அது போட் பிளாக். அப்போ நாங்களும் வந்து இங்கே திரும்ப போகிறோம். வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லோருக்குமே வந்து பிடிச்ச பஞ்சு மிட்டாய் வந்து அண்ணா வந்து செய்து கொண்டிருக்கார். வந்து இந்த கார் சேல்ஸ் கடையில் வந்து சாம்சங்கோட ஸ்டோர் ரூம் இல்லாமல் இருக்குது. இங்கெல்லாம் வீட்டுக்கு தேவையான பாத்திர கடை இல்லாமல் இருக்குது. இவ்வளோ தான் வந்து நல்லூரில் இருக்க கடைகள் எங்களை வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து காட்சிப்படுத்தியிருக்கோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்களும் வந்து இந்த காணொலியை வந்து முடிக்க போகிறோம். இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திப்போம். அப்படியே வந்து பார்த்தோம்னா வந்து நாங்களும் வந்து இந்த காணொலி வந்து முடிக்க போகிறோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவிட விட வருகின்றேன். எங்களோட சேனலுக்கு வந்து நீங்கள் வந்து முதல் முதல் வாரீங்கன்னா வந்து மறக்காமல் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நேரம் வந்து அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்டீங்கன்னா வந்து எங்களோட சேனலை வந்து நீங்கள் வந்து நாங்கள் தொடர்ந்து போடுற வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து இலகுவாக இருக்கும். அதே மாதிரி இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை வந்து நீங்கள் தெரிவிக்கிறீங்கன்னா வந்து எங்களுக்கு கீழே கமெண்ட்டில் போடுங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு இதில் வந்து பிடிச்ச விஷயங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு வந்து விளையாட்டு சாமான்கள் வாங்கி மலிவாக வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து நல்லூர் திருவிழா வந்து தீர்த்தத்தோடு வந்து இதுவெல்லாம் வந்து நிறைவடைந்துடும். அந்த தீர்த்தத்துக்கு மேல் வந்து நீங்கள் வந்தால் வாங்கி கொள்ளலாம். நாளைக்கு வந்து சப்பரம், நாளண்டைக்கு தேர், நாளண்டை அதுக்கு அடுத்த நாள் வந்து தீர்த்தம், 2ஆம் தேதியோட வந்து நல்லூர் திருவிழா வந்து முடிவடைஞ்சிடும். அதுக்கு முன்னுக்கு வந்து நீங்கள் உங்களால் வரக்கூடிய மாதிரி இருந்துச்சுன்னா வந்து வந்தீங்கன்னா வந்து இந்த விஷயங்களை வந்து பார்க்கலாம், வாங்கலாம். அப்படியே இந்த காணொலியை வந்து நாங்கள் முடிச்சுட்டு போகிறோம். பாய் பாய்.